ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் தவம். நமது தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன். இந்த உலகத்தில் உள்ள அனைவரையும் ஆரோக்கியமான மனிதர்களாக மாற்ற வேண்டும் என்பதே நமது சிந்தனை. ஏன் இன்று இந்த வான்பரப்பிலிருந்து இந்த வீடியோ தொடங்கப்படுகிறது என்றால், நாம் இன்று பார்க்க போவது மின்னலை பற்றி பேசப்போகிறேன். மின்னலில் எத்தனை வகைகள் இருக்கிறது, இந்த மின்னலிலிருந்து நாம் எவ்வாறு மீண்டு வாழ முடியும் என்று. ஏன் திடீரென்று மின்னலை பற்றி பேசுகிறேன் என்றால், கண்டிப்பாக அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நேற்று செய்தித்தாளில் மின்னலில் வெளிவந்த செய்தி, மின்னல் தாக்கி பல விவசாயிகள் இறந்து விட்டார்கள் என்று கேள்விப்பட்டு நெஞ்சம் பதபதைத்தது. நானும் ஒரு விவசாய குடியைச் சேர்ந்தவன் தான். இப்போதும் நாங்கள் விவசாயம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த விவசாய குடிகளுக்கெல்லாம் வேலை செய்து கொண்டிருக்கும் போது மின்னலிலிருந்து எவ்வாறு நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு நுண்ணறிவை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளியை நான் இந்த விவசாய பகுதிகளிலிருந்து பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவு. மின்னலின் வகைகள் என்னென்ன இருக்கிறது, நாம் இதுவரை கேள்விப்படாத ஒன்று புவி மின்னல், முகில் மின்னல், இப்படி நிறைய வகைகள் இருக்கிறது. அவற்றை பற்றி நாம் பேசப்போகிறோம். மின்னல் நம்மை தாக்கினால் நாம் எவ்வாறு நம்மளை காத்து கொள்ள வேண்டும், மின்னல் வரும்போது நாம் பாதுகாப்பாக எந்தெந்த இடங்களில் போய் அமர வேண்டும், உட்கார வேண்டும் என்ற பல செய்திகளை நாம் இந்த விவசாய நிலங்களை பார்த்து கொண்டே விவசாய குடிகளுக்காக நாம் இதை செய்யப்போகிறோம். விவசாய குடிகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து மக்களுக்குமான ஒரு காணொளி தான் இது. மின்னலிலிருந்து நாம் எவ்வாறு நம்மை பாதுகாத்துக் கொள்வது, மின்னலை பற்றியான அனைத்து செய்திகளையும் நாம் இவற்றில் தெரிந்து கொள்ளப் போகிறோம். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவை உங்களது உறவினர்களுக்கும் உங்களது நண்பர்களுக்கும் கிராமப்புறங்களில் வாழும் விவசாய குடிகளுக்கும் இந்த பதிவை பகிருங்கள். அவர்களும் நலம் பெறட்டும். வாருங்கள், இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்கள். நாம் மின்னலை பற்றியான செய்திகளை தெரிந்து கொள்வோம். கண்டிப்பாக மின்னல் என்றால் நமக்கு அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். ஆனால் நாம் இப்போது தெரிந்து கொள்ளப் போவது என்னென்றால், மின்னலுடைய வகைகளை முதலில் தெரிந்து கொள்வோம். மின்னலுடைய வகைகள் எத்தனை வகைகள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வோம். மொத்தம் மூன்று மின்னல் இருக்கிறதாக நமக்கு வலைத்தளங்களிலிருந்து கிடைத்திருக்கிறது. ஒன்று புவி மின்னல். மின்னல் ஏற்பட்டு அந்த மின்னல் பூமியை வந்தடைந்தால் அது புவி மின்னல் என்று சொல்கிறார்கள். முதலில் மின்னல் எவ்வாறு உருவாகிறது என்று சொல்வோம். ஏனென்றால் மின்னலை பற்றியான இங்கு அதிகமான ஆராய்ச்சிகள் செய்ய முடியவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் மின்னல் நொடி பொழுதில் வந்துவிட்டு போய்விடுவதால் மின்னலை பற்றியான எந்த ஒரு ஆராய்ச்சியையும் செய்ய முடியவில்லை. இருப்பினும் இந்த மின்னல் எவ்வாறு உருவாகிறது என்றால் அவற்றை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மேகங்கள், இரண்டு மேகங்கள் சொல்கிறோம் இல்லையா, மேகங்களை முகில்கள் என்று சொல் சொல்கிறார்கள். இந்த இரண்டு முகில்கள் மேகங்கள், பெரிய மேகக்கூட்டங்கள் தான் மேகங்கள். அவற்றில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மேகங்களை முகில்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த முகில்களும் மேகக்கூட்டங்களும் ஒன்றோடு ஒன்று உரசும் போது அவற்றிலிருந்து ஏற்படக்கூடிய உராய்வின் காரணமாக உருவாவதுதான் இந்த மின்னல். பார்க்கலாம் நீங்கள் இந்த வீடியோவில் கூட மின்னல் எவ்வாறு உருவாகிறது என்று. இந்த மின்னல் முகில்களும் முகில்களும் மோதி இந்த மின்னல் புவியை வந்தடைந்து புவியில் உள்ள உயிர்களை சேதப்படுத்தினால் அது புவி மின்னல். இரண்டாவது மின்னல், மொத்தம் மின்னல் மூன்று வகை. இரண்டாவது மின்னல் முகில் மின்னல். இந்த மேகங்களும் மேகங்களும் மோதி மின்னல் உருவாகி அது அந்த மேகங்களுக்கு இடையிலேயே நின்றுவிட்டால், பூமியை வந்தடையவில்லை என்றால் அது முகில் மின்னல். மூன்றாவது என்னவென்றால் வளிமின்னல். மேகங்களும் முகில்களும் மோதி அந்த மின்னல் வளிமண்டலம் வெளியாக வந்து பூமியை மட்டும் வந்தடையாமல் வளிமண்டலத்தில் மட்டும் நின்றுவிட்டால் அது வளிமின்னல். என மூன்று மின்னல்கள் இருக்கிறது. புவி மின்னல், முகில் மின்னல், வளிமின்னல். இவற்றில் புவி மின்னல் தான் நமது உயிர் சேதத்தை ஏற்படுத்துகிறது. அந்த மின்னலிலிருந்து நாம் எவ்வாறு பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பதிவு. முதலில் விவசாய குடிகள் கண்டிப்பாக மழை காலங்களில் மழை பெய்ய ஆரம்பித்து விட்டால் தயவு செய்து நீங்கள் வீட்டிற்கு வந்துவிடுங்கள். ஒருவேளை நீங்கள் வீட்டிற்கு வருவதற்குள் மின்னல் மழை அதிகமாகிவிட்டால் எவ்வாறு காத்துக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக பாருங்கள், மரத்திற்கு அடியில் போய் முதலில் நிற்கக்கூடாது. ஏனென்றால் இந்த மின்னல் பசுமையை நோக்கித்தான், இந்த பசுமைகள் மின்னலை ஈர்க்கும் சக்தி உடையது. எனவே மரங்கள் மின்னலை, அதாவது இந்த மின்னூட்டத்தை ஈர்த்துவிடும். எனவே மரங்களுக்கு அடியில் நிற்காதீர்கள். அதற்கு பிறகு மிக கூட்டமாக நெருக்கமாக ஒவ்வொருவரும் தொட்டுக்கொண்டு இருக்காதீர்கள். மின்னல் அடிக்கும் போது ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிந்திருங்கள். குறைந்தது ஒரு நூறு அடி இடைவெளிகளில் இருங்கள். கீழே அமர்ந்து காதுகளை பொத்தி கொள்ளுங்கள். இந்த இந்த படத்தில் பார்ப்பது போல். பிறகு வீடுகளுக்கு ஓரங்களில் நிற்காதீர்கள். இந்த பாருங்கள், இந்த படங்களில் வீடுகளுக்கு ஓரத்தில் நிற்காமல் வீட்டுக்குள்ளுதான் இருக்க வேண்டும். ஏனென்றால் மின்னல் வீட்டின் உச்சியில் விழுந்து அது வீட்டினுடைய பக்கங்களில் இறங்கிவிடும். எனவே நம்மை தாக்கக்கூடிய செய் அதிகமாக இருக்கிறது. மேலும் மின்னல் அடிக்கும் போது குடை பயன்படுத்த வேண்டாம், கைபேசி பயன்படுத்த வேண்டாம். இவற்றையெல்லாம் பயன்படுத்தாமல் உடனே நீங்கள் வீட்டை நோக்கி நடந்து வந்து வீட்டிற்குள் இருக்க வேண்டும். இவைதான் மின்னலை மின்னல் நம்மை தாக்குவதிலிருந்து காப்பாற்றக்கூடிய முறை. மேலும் விவசாய குடிகள் கண்டிப்பாக உங்கள் நிலங்களில் இது போன்ற மரங்களை நட்டு வையுங்கள். ஏனென்றால் இப்போதெல்லாம் எந்த விவசாய குடிகளும் வயல்வெளிகளை சுற்றி மரங்கள் நடுவதில்லை. அப்படி நடப்பட்ட மரங்களும் வெட்டிவிடப்பட்டது இன்று. ஏன் அன்றைய நமது முன்னோர்கள் எல்லாம் விள விளைநிலங்களை சுற்றி மரங்கள் நட்டு வைத்தார்கள் என்றால் இந்த மின்னல் தாக்கும் போது இந்த மரங்கள் ஈர்த்து விடுகிறது. எனவே மின்னல் பூமிக்கு வந்து செல்வதில்லை, உயிர் சேதத்தை ஏற்படுத்துவதில்லை. மரங்களின் மூலமாக, மரத்தின் வேர்கள் மூலமாக பூமிக்கு அந்த மின்னூட்டம் செலுத்தப்பட்டு விடுகிறது. இன்னொன்று, பனை மரம். கண்டிப்பாக எங்களது ஊர்களிலெல்லாம் நான் சிறு குழந்தையாக இருந்தபோது சுமார் பத்தாயிரம் இருபதாயிரம் பனை மரங்கள் இருந்தது. ஆனால் இன்று அனைத்து பனை மரங்களும் வெட்டப்பட்டு விட்டன. பனை மரம் எதற்கு என்பதற்காகத்தான். ஏனென்றால் அன்று பனை மரத்திலிருந்து பதநீர் எடுக்கப்பட்டது, கல் எடுக்கப்பட்டது, பனை வெல்லம் எடுக்கப்பட்டது, ஓலை, கொட்டான், பாய் என அனைத்திற்கும் பனை பயன்படுத்தப்பட்டது. வீடு கட்டுவதற்கு பனை பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இன்று நாகரிக வளர்ச்சிகளில் பனை எதற்கும் பயன்படவில்லை என்பதற்காக பனை அனைத்தையும் வெறும் நூறு ரூபாய்க்கு விற்று விட்டார்கள். அவ்வளவு பெரிய செல்வம் கொளிக்கக்கூடிய பத்து வருடங்களுக்கு பிறகுதான் பனை செல்வம் கொளிக்கும். அப்படி பத்து வருடங்கள் கழித்து முடக்கக்கூடிய பனையை தரைமட்டமாக ஆக்கி இன்று பனை என்பதே இல்லை. ஆனால் பனை மிக முக்கியம். மின்னலுக்கும் பனைக்கும் என்ன சம்பந்தம்? கண்டிப்பாக நமது வரப்புகளில் அனைத்தும் நீங்கள் கிராமப்புறங்களில் பார்த்தீர்கள் என்றால் அன்றைய காலகட்டங்களில் வரப்பை சுற்றி அனைத்தும் பனைகளாக இருக்கும். இந்த பனைகள் அந்த வரப்பை சுற்றி குறைந்தது ஒரு வயலுக்கு பத்து பதினைந்து பனைகள் இருக்கும். இந்த பனை மின்னலை கவர்ந்து இழுத்து பூமிக்குள் அனுப்பிவிடுகிறது. மனிதர்கள் மீது தாக்குவதை இது குறைத்து விடுகிறது. அந்த வயல்வெளிகளில் விழக்கூடிய மின்னல் வயல்களில் விழப்போகிறது என்றால் வயல்களில் வேலை செய்பவர்களை தாக்காமல் அந்த அதை சுற்றி உள்ள பனைகளில் விழுகிறது அந்த மின்னல். ஏனென்றால் பனை கவர்ந்து விடுகிறது. இதற்காகத்தான் அன்றைய முன்னோர்கள் வயல்களை சுற்றி பனைகள் நட்டார்கள். கண்டிப்பாக இப்போதாவது நீங்கள் வயல்களை சுற்றி பனைகளை உருவாக்குங்கள், அது அடுத்த தலைமுறைக்கு உருவாகும். எனவே பனை மிக முக்கியம். அதோடு மட்டுமல்லாமல் மின்னலை மட்டுமல்ல, பனையை பற்றியான ஒரு நீண்ட பதிவை, அருமையான பதிவை, அவற்றினுடைய முக்கியத்துவத்தை பற்றி நான் வேறொரு பதிவில் சொல்கிறேன். இது மின்னலுக்காக பனை எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்ல வேண்டியிருந்தது. அதை தவிர விவசாயிகளுக்கு பனை மிக அற்புதமான பல பயன்களை தருகிறது. அவற்றை நாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதுதான் நாம் மின்னலிலிருந்து காத்து கொள்ளக்கூடிய முறை. எனவே மின்னலை பற்றி தெரிந்து கொண்டு மின்னலை பற்றி மின்னலிலிருந்து நாம் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் மின்னலை பற்றி எப்போது வரும் எப்போது போகும் என்றும் ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. மின்னல் வரும்போது கண்டிப்பாக மின்னல் எப்போது வருகிறது என்பதை ஆராய்ச்சி செய்ய முடியாது என்று ஆராய்ச்சியாளர்களும் சொல்லிவிட்டார்கள். எனவே இயற்கையில் மிக வலிமையானது இந்த மின்னல். மின்னலிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளுவோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் விவசாய குடிகளுக்கும் கிராமப்புற மக்களுக்கும் அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.